Welcome to Ebenezer T N P S C Academy. தமிழக அரசியல் சிந்தனைகள் தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பண்டைய கால துறைமுகங்கள் பொறுத்தவரையிலும் என்னென்னலாம் பண்டைய காலத்தில் துறைமுகங்கள் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொற்கை, பூம்புகார், சிவசமுத்திரம், அரிக்கமேடு, அழகன்குளம், மாமல்லபுரம் இதெல்லாமே வந்துட்டு பண்டைய கால துறைமுகங்கள். ஓகேங்களா? அடுத்து பண்டைய காலத்தில் தமிழகத்தோட வர்த்தக வணிகம் நடைபெற்ற நாடுகள். பண்டைய காலத்தில் தமிழகத்தில் வர்த்தக வணிகங்கள் நடைபெற்ற நாடுகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன நாடுகள் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்கிழக்கு ஆசிய நாடுகள், இலங்கை, சீனா, எகிப்து, கிரேக்கம், ரோமாபுரி. ஸோ இதிலெல்லாம் தமிழகம் வந்து வர்த்தக வணிகங்கள் செய்து கொண்டாங்க. சரிங்களா? என்னென்ன நா என்னென்ன நாடுகள்னா தென்கிழக்கு ஆசிய நாடுகள், இலங்கை, சீனா, எகிப்து, கிரேக்கம், ரோமாபுரி. ஓகேங்களா? ஸோ இதிலெல்லாம் அவங்க வந்துட்டு வணிகங்கள், வர்த்தக வணிகங்கள் செய்து கொண்டாங்க. அடுத்து கப்பல் கட்டுவதில் பாரம்பரியம் மிக்கவர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழர்கள் தான் கப்பம் கட்டுவதில் பாரம்பரியம் மிக்கவர்கள். ஓகேங்களா? அடுத்தது சங்க இலக்கியங்களுடைய காலம் அப்படின்னு பார்த்தோம்னா கிமு மூன்றாம் மூன்றாம் நூற்றாண்டு முதல் கிபி மூன்றாம் நூற்றாண்டு வரை. கிமு மூணு, கிபி மூணு, அதுதான் சங்க இலக்கியங்களுடைய காலம். சங்க இலக்கியங்களுடைய காலம் சொல்லுங்க, கிபி மூணுலேருந்து கிபி மூன்றாம் நூற்றாண்டு வரை. கிமு கிமு மூணு, கிபி மூணு. சரிங்களா? ஸோ சங்ககால அரசினுடைய தன்மை, சமுதாயம் மற்றும் பண்பாட்டினை அறிய பற்றிய ஆழ்ந்த நுண்ணறிவோட படைக்கப்பட்ட நூல்கள் தான் திருக்குறள், சிலப்பதிகாரம், மணிமேகலை. சங்ககால அரசியனுடைய தன்மை, அந்த சமுதாயம், அந்த பண்பாடு, இதை பற்றின ஆழ்ந்த நுண்ணறிவு தான் திருக்குறள், சிலப்பதிகாரம், மணிமேகலை. அந்த நூல்களில் வந்து நம்ம அதெல்லாம் கற்றுக்க தெரிஞ்சுக்க முடியும். அடுத்து சேரர்களுடைய தலைநகரம் பொறுத்தவரையிலும் கொங்கு நாடு மற்றும் கேரளா. சேரர்கள் அப்படின்னாவே கொங்கு நாடும் கேரளாவும் தான். சோழர்கள் நமக்கு தெரியும் உறையூர். பாண்டியருடைய தலைநகரம் மதுரை. பல்லவருடைய தலைநகரம் காஞ்சி. சோழர்கள் உறையூர், பாண்டியர்கள் மதுரை, பல்லவர்கள் காஞ்சி. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஐந்திணைகள் படிப்போம் இல்லையா? ஸோ அதே தான் மலையை சார்ந்த பகுதி குறிஞ்சி பகுதி, காடுகளை சார்ந்தது முல்லை, வயலை சார்ந்த பகுதி மருதம், கடல் சார்ந்த பகுதி நெய்தல், மணல் சார்ந்த பகுதி பாலை. இதெல்லாமே வந்துட்டு ஐந்து நம்ம மலையும் மலை சார்ந்த இடமும் அந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதுதான். அரசன் தலைமையேற்று நடத்தக்கூடிய நாட்டினுடைய உயர்ந்த நீதிமன்றம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சபை அல்லது மன்றம். பாண்டிய அரசன் வந்து போர்க்காலங்களில் சில குறிப்பிட்ட நபர்களை வந்து பாதுகாப்பான இடங்களுக்கு இடம்பெயர செய்வாராம். அது யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்கள், குழந்தைகள், நோயாளிகள், அப்புறம் வயதானவங்க, அப்புறம் கால்நடைகள். இது இது அனைத்தையும் இவங்க அனைத்து பேரையும் என்ன பண்ணுவாருன்னா, பாதுகாப்பான இடங்கள்ல இடம்பெற செய்வார் அப்படின்ட்டு எந்த நூல் சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புறநானூறு சொல்லுகிறது. நல்ல ஒரு ஹியூமானிட்டி இல்லையா? மனிதனை அடிப்படையில் அப்பாவி உயிர்கள் போயிடக்கூடாது அப்படின்றதுனால இந்த காரியங்களை பாதுகாப்பான இடங்களை அவங்கள சேவ் பண்ணணும் அப்படின்றத பாண்டியரசன் பண்ணார். பல்வேறு வகையான வரிகளை பற்றி கூறக்கூடிய சங்க நூல்கள் அப்படின்னு பொறுத்தவரையிலும் பட்டினப்பாலை. ஆறாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் சமஸ்கிருதம் போன்ற எழுத்துக்கள் தோன்ற ஆரம்பிச்சது. சமஸ்கிருத எழுத்துக்கள் தோன்ற ஆரம்பித்த வருஷம் ஆறாம் நூற்றாண்டுக்கு அப்புறம். ஔவையார் அப்படின்னா மதிப்பு மதிப்பிற்குரிய பெண் அப்படின்னு அர்த்தம். இவங்க எப்போ வாழ்ந்தாங்க அப்படின்னா ஒன்றாம் நூற்றாண்டு மற்றும் ரெண்டாம் நூற்றாண்டு காலத்தில் வாழ்ந்தவங்க. இவர் திருவள்ளுவர் மற்றும் கபிலருடைய சமகாலத்தவர்கள். சரிங்களா? ஓகே. நற்றிணை, குறுந்தொகை, அகநானூறு, புறநானூறு இதில் இவங்க இவருடைய பங்களிப்பு வந்து ரொம்ப ஜாஸ்தி. அதே மாதிரி அதியமானுக்காக பலமுறை பல அரசர்களிடம் தூதுவாக போயிருக்கிறாரு போயிருக்காங்க ஔவையார். தொண்டைமான் ஆட்சி செய்த பகுதி எது அப்படின்னா காஞ்சிபுரம். அதியமான் ஆட்சி செய்த பகுதி எது அப்படின்னா தகடூர். தொண்டைமான் காஞ்சி, அதியமான் தகடூர். அதியமானுடைய ஆயுதங்கள் உடைந்தும் இரத்தக்கரை படிந்தும் பட்டறைகளில் பழுது நீக்கும் பணியிலும் உள்ளன அப்படின்னு சொன்னது என தொண்டைமானிடம் கூறியவர் யாருன்னா ஔவையார். இது ஒரு இன்சிடென்ட்டு. இந்த அதியமானுக்கும் தொண்டைமானுக்கும் போர் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போ அதியமான்கிட்டேருந்து ஔவையார் என்ன செய்கிறாங்கன்னா, அதியமானுடைய அரண்மனையிலேருந்து நேராக தொண்டைமானுடைய அரண்மனைக்கு போகிறாங்க. போயிட்டு அவரை புகழ்ந்து பாடுறாங்க. பாடி பாடி முடிச்ச உடனே அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வா, என்னுடைய இதெல்லாம் பாருங்க, ஆயுதங்கள் எல்லாம் பாருங்க, போருக்கு தயாராக இருக்கிற ஆயுதங்கள் எல்லாம் சொல்கிறாங்க. அதே மாதிரி இவரும் போய் ஔவையாரும் போயிட்டு அந்த ஆயுதங்களை பார்க்குறாங்க. பார்த்துட்டு தொண்டைமான்ட்ட ஒரு விஷயம் சொல்கிறாங்க. தொண்டைமானுடைய ஆயுதங்கள் எல்லாம் ரொம்ப பளபளப்பாக பட்டை தீட்டி ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ அவங்க சொல்கிறாங்க, அதியமானோட ஆயுதங்கள் எல்லாமே உடஞ்சி ரத்தக்கரை படிஞ்சு பட்டறைகளில் பழுது நீக்கிற பணியில் இருக்குது, உன் ஆயுதங்கள் எல்லாம் பளபளப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு ஒருவேளை அவங்க நல்லா சொல்கிறாங்கன்ற மாதிரி தான் தெரியும். ஆனால் தொண்டைமானுக்கு புரிஞ்சிருச்சு. என்ன புரிஞ்சிச்சுன்னா, பல போர்களுக்கு போய் அவருடைய ஆயுதங்களெல்லாம் அப்படி உடஞ்சி ரத்தக்கரை படிஞ்சு பட்டறைகளில் பழுது நீக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அவருடைய ஆ தொண்டைமானுடைய ஆயுதங்கள் எல்லாம் எப்படி இருக்குதுன்னா, போருக்கே போகாதனால பளபளப்பாக இருக்குது. இப்போது இத்தனை போரை க கண்டவன் வந்து அவனோட சண்டை போடுறது நமக்கு சரி வருமா அப்படின்னு யோசிச்சுட்டு தொண்டைமான் ஔவையார்கிட்ட சொல்கிறாரு, இல்லை நான் போருக்கு தயாராக இல்லை, என் தவறை நான் வந்துட்டேன்னு அவர் சமாதானமாக வந்துடுறாரு. இப்போ இவங்க சொல்கிற வார்த்தை ஒன்றே ஒன்று தான், அவனுடையது எல்லாமே இப்படி இருக்குது, உன்னோடதெல்லாம் பளபளப்பாக இருக்குது, இவ்வளோதான் வார்த்தைகள். ஆனால் அதில் ஒரு சமாதானம் வருது. இப்போ இரண்டு மன்னர்களுக்கும் இடையில சமாதானத்தை உண்டாக்குற ஒரு நல்ல ஒரு சமாதான புறாவாகவே ஔவையார் இருந்திருக்கிறாங்க அந்த காலத்தில்.
அப்படி ஒரு ஞானமாக பேசி சண்டைகளை நிறுத்திய ஒரு சிறந்த ஒரு புலவர். புலவர் மாத்திரமல்ல, நாடுகளுக்கு இடையிலே மக்களின் நலனையும் யோசித்தவர். ஸோ அடுத்த இது பார்த்தீங்க அப்படின்னா சோழர் காலத்தில் பத்தாம் நூற்றாண்டு இன்னொரு புகழ்பெற்ற ஔவையார் இருந்தாங்க. சோழர் காலத்தில் பத்தாம் நூற்றாண்டுல இருந்தாங்க. இவங்க தான் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன் மூதுரை எழுதினவங்க. சரிங்களா? பத்தாம் நூற்றாண்டுல நல்வழி இதெல்லாம் எழுதினாங்க இல்லையா அவங்க. ஓகே, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பொருட்பாலில் உள்ள இயல்கள். இத்தனை இயல்கள்? அரசியலில் இருபத்தஞ்சு, அமைச்சியலில் பதினஞ்சு, அரணில் ரெண்டு, கூழில் வந்து ஒன்று, படையில் ரெண்டு, நட்புல பதினேழு, குடியில் பதிமூன்று. ஓகேங்களா? நீ ஒன்றும் கடவுள் அல்ல, நல்ல வண்ணம் நடந்தால் நீதிநெறி வழுவாமல் காப்பாற்றினால் உன்னை மக்கள் கடவுளாகவே கருதுவார்கள் என்று கூறியவர் திருவள்ளுவர். நாட்டின் மானமே தன்மானமாக கொண்டு மன்னன் வாழ்க்கை நடத்த வேண்டும் என அறிவுறுத்தியவர் திருவள்ளுவர். வேதியராயினும் ஒன்றே அன்றி வேறு குலத்தினராயினும் ஒன்றே என்று பாடியவர் பாரதியார். யாருடைய பாடல்கள் தேசிய உணர்வை தூண்டி தேசிய விடுதலைக்காக மக்களை திரட்ட உதவியதுன்னா பாரதியார். தமிழ் இலக்கியங்கள்ல ஒரு புதிய சகாப்தமே தொடங்கிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அது யாருன்னா பாரதியார். அவருடைய படைப்புகள் பொறுத்தவரையிலும் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் இதெல்லாமே, வான் மீனம், காற்றும் நிலவும் இதெல்லாமே அவருடைய சிறந்த படைப்புகள் தான். பாரதியார் எந்த ஆண்டு சுதேச கீதங்கள் எனப்படும் உணர்ச்சி மிக தொகுப்பினை வெளியிட்டார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது சுதேச கீதங்கள். இந்தியா எனப்படக்கூடிய ஒரு புதிய நாளிதழ் தொடங்கப்பட்ட வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. பாரதியார் வார இதழை சிகப்பு கலர் தாளில் தான் அவர் வந்து அச்சிட்டு வெளியிடுவார். வார இதழ் வீக்லி மேகசின் போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி போடுற மேகசின்ஸ் வந்து சிகப்பு கலர் தாளில் தான் அச்சிட்டு வெளியிடுவார். அரசியலில் கேலி சித்திரத்தோடு வெளியிட்ட தமிழ்நாட்டினுடைய முதல் நாளேடு இந்தியா, கேலி சித்திரம். ஆணும் பெண்ணும் சமமாக கருதப்பட்டால் மட்டுமே இந்த உலகம் அறிவு மற்றும் புத்தி கூர்மையில் சிறப்புறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க பாரதியார். பாரதியார் பிறந்த வருஷம்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு டிசம்பர் பதினொன்று, எட்டயபுரம், திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில். குழந்தை பருவத்தினுடைய பெயர் என்ன? இயற்பெயர்னு சொல்லலாம் சுப்பையா. தந்தையார் வந்து சின்னசாமி, தாயார் லட்சுமி அம்மையார். ஏழு வயதிலேயே தமிழ் கவிதைகள் எழுத ஆரம்பிச்சிட்டார். எவ்வளோ ஞானம் பாருங்களேன், ஏழு வயதிலேயே. பதினைந்து வயதுல செல்லம்மாளோட மேரேஜ் நடக்குது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஏழுல. அலகாபாத் யூனிவர்சிட்டி வந்து இவருக்கு என்ன கொடுக்குது அப்படின்னா அந்த நுழைவுத் தேர்வுல இவர் தேர்ச்சி பெற்றார். பாரதியார் வந்து எந்த பல்கலைக்கழகத்தின் நுழைவுத் தேர்வுல வெற்றி பெற்றார் அப்படின்னா அலகாபாத் யூனிவர்சிட்டி. காசியில் இருந்த பொழுது கற்றுக்கொண்ட மொழிகள் சமஸ்கிருதம், இந்தி, ஆங்கிலம். இதெல்லாம் அவர் காசியில் இருக்கும்போதே கற்றுக்கிட்டார். அப்புறம் பாரதியார் வந்து டாஸ் என்கிற இதழினுடைய பதிவாஸ் பதிப்பாசிரியராக இருந்து செயல்பட்டதால் பாரதியாருக்கு கைது ஆணை பிறப்பிக்கப்பட்டது. எதுனா இந்தியா. பாரதியார் பாண்டிச்சேரியில சந்தித்த முக்கிய தலைவர்கள் அரவிந்த் கோஷ், லாலா லஜபதி ராய், வி வி சுப்பிரமணியன்.
பாரதியார் வந்து பாண்டிச்சேரியில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் தங்கியிருக்கிறாங்க. கடலூரில் கைது செய்யப்பட்ட வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. இவர் இயற்கை எய்திய ஆண்டு அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் பதினொன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் பதினொன்று இயற்கை எய்திய ஆண்டு. சரிங்களா? கொஞ்சம் டைப்பிங் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஓகே, இறுதி சடங்குல ஓகே இறுதி சடங்குல வந்து எத்தனை பேர் க பங்கேற்றுக்கிட்டாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பதினாலு பேர் தான் அதில் கலந்துக்கிட்டாங்க. தொழிலாளர் அமைப்புகள் உருவாகும் முயற்சிகள் எடுத்து பாடுபட்டவர் யார் அப்படின்னா சிங்காரவேலர். நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்கிறாரு. இந்தியா, சுதேசமித்ரன், நவசக்தி அப்படிங்கிற பத்திரிகைகள்லாம் இவர் எழுதியிருக்கிறாரு. சிங்காரவேலர் வந்து எந்த வருஷம் அகில இந்திய காங்கிரஸ் குழுவினர் கூட்டத்தில் தமிழக பிரதிநிதியாக கலந்து கொண்டார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டுல கலந்துக்கிட்டாரு. தொழிலாளர் உரிமைகளை பாதுகாக்க சட்டம் இயற்ற வேண்டும் அப்படின்னு சொன்னது இப்போ அப்படின்னு போராடினது யாரு? தொழிலாளர் உரிமைகளை பாதுகாப்பதற்காக சட்டம் இயற்றணும் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா சிங்காரவேலர். தொழிலாளர் நலன்களை பேணக்கூடிய சட்டம் எந்த வருஷம் இயற்றப்பட்டுச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. எந்த வருஷம் சென்னை மாகாண சங்க மாநாட்டில் சிங்காரவேலர் மற்றும் பெரியார் ஆகியோர் கலந்து கொண்டாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. சுயமரியாதை இயக்கத்தை டாஸ் என்று பெரியார் பெயர் மாற்றினார்னா சுயமரியாதை சமூக நீதி கட்சி. சுயமரியாதை சமூக நீதி கட்சி அப்படின்னு பெரியார் பெயர் மாற்றம் பண்ணாங்க. சுயமரியாதை சமூக நீதி கட்சி தமிழ்நாடு முழுவதும் பரவுவதற்கு அயராது பாடுபட்டவர் தான் இந்த மா சிங்காரவேலர். இவர் பெரியார் நடத்திய குடியரசு இதழ்களில் மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக ஏராளமான கட்டுரை எழுதியவர் மா சிங்காரவேலர். பொது உடைமைவாத தத்துவத்துல ஆழமான நம்பிக்கை கொண்டவர் இந்த சிங்காரவேலர் தான். இந்தியாவில் முதல் உழைப்பாளர் தினத்தை எந்த ஆண்டு சிங்காரவேலர் நடத்தி காட்டினார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று மே ஒன்றாம் தேதி நடத்தி காட்டினார். இந்தியாவில் முதல் உழைப்பாளர் தினத்தை எந்த ஆண்டு சிங்காரவேலர் நடத்தி காட்டினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று மே ஒன்றாம் தேதி. கான்பூர் நகரில் இந்தியாவின் முதல் பொதுவுடைமைவாத மாநாடு நடைபெற்ற வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் மா சிங்காரவேலர். சென்னை மாநகராட்சி மன்றத்தில் உறுப்பினராகவும் அதன் சுகாதார குழுவில் பணியாற்றியவர் யார் அப்படின்னா சிங்காரவேலர். தென்னிந்தியாவினுடைய முதல் பொதுவுடைமைவாதி அப்படின்றது சிங்காரவேலர். தமிழ்நாடு அரசியல் சிந்தனையாளர்களில் மிகவும் சிறந்தவர் யார் அப்படின்னா பெரியார். தமிழகத்தினுடைய தலை சிறந்த சீர்திருத்தவாதியும் பெரியார் தான். தமிழ்நாடு தமிழருக்கே, திராவிட நாடு திராவிடர்களுக்கே அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியான பரப்புரைகளையும் போராட்டங்களையும் நடத்தியவர் பெரியார். நவீன தமிழகத்தினுடைய தந்தை யார் அப்படின்னா பெரியார். கடவுள் மறுப்பு கொள்கையுடைய முற்போக்க சீர்திருத்தவாதி யாரு அப்படின்னா பெரியார். ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாவது வருஷம் முதல் இந்திய மே தின கூட்டத்தை சென்னையில் நடத்தியவர் இந்த சிங்காரவேலர். நமக்கு தெரியும் பாரதியார் பிறந்த இடம் எட்டயபுரம், ஏற்கனவே பார்த்துட்டோம். ஸோ இது நமக்கு ஓகேங்களா? ஸோ சிங்காரவேலர் வந்து இந்திய மே தின கூட்டத்தை சென்னையில் நடத்தினார். நவீன தமிழகத்தின் தந்தை பெரியார். ஓகே, இதுவரையிலும் நம்ம சிங்காரவேலர், பாரதியார், ஔவையார் இந்த மாதிரி முக்கியமான சில தலைவர்களை பார்த்தோம். இது வந்து இயற்கை எய்திய ஆண்டு, அதனால் ஓகே. அதுக்கப்புறம் இதெல்லாமே பாரதியாரை குறித்தான விஷயங்கள் தான். ஸோ அதனால் தொடர்ந்து நீங்கள் இந்த ப்ரிப்பரேஷனை ஸ்ட்ராங் பண்ணுங்கள். ஓகே, ஔவையாரை குறித்து பார்த்துருக்குறோம். ஔவையார், பாரதியார் இதெல்லாமே. ஓகே ஓகே ஸோ இதுவரையிலும் நம்ம பார்த்த டாபிக் தமிழக அரசியல் சிந்தனைகள். ஸோ தொடர்ந்து நீங்கள் இந்த நோட்ஸை ப்ரிப்பேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.